ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் இயற்கை நண்பன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி மணத்தக்காளி கீரையின் பண்பும் பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். வெப்பம் காரணமாக எவ்வித நோய்களும் நம் உடலுக்கு ஏற்படாமல் மணத்தக்காளி பாதுகாப்பு அளிக்கும். தனது குளிர்ச்சி தன்மையால் வெப்ப நோய்களை தடுக்கும் தன்மை கொண்டது. கிராமங்களில் வளர்ந்த சிறுவர்கள் மணத்தக்காளியின் பழங்களை சாப்பிட்டிருப்பார்கள். மணத்தக்காளியின் பழங்களை முகத்தில் பூசி விளையாடுவதும் அப்படியே சாப்பிடுவதும் சிறுவர் சிறுமிகளின் உடல் வெப்பத்தை அவர்களுக்கே தெரியாமல் குறைக்கும் தன்மை கொண்டது. வயிற்றிலும் குடற்பகுதியிலும் உண்டாக்கும் புண்களை குணப்படுத்தும் திறன் மணத்தக்காளியிடம் உண்டு. வாய்ப்புண் ஏற்பட்டதுமே கிராமங்களில் தேடப்படும் முதல் மூலிகை மணத்தக்காளி தான். இதன் கீரை மற்றும் பழங்கள் இரண்டுக்குமே வயிற்று புண்களை குணமாக்கும் சக்தி இருப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. மணத்தக்காளி பழங்களை நன்றாக உலர வைத்து வற்றலாக பயன்படுத்தலாம். நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதன் வற்றல் சிறந்த மருந்து. பசியை அதிகரித்து உடலுக்கு போசாக்கை வழங்கும். காய்ச்சல் காரணமாக நாவில் ஏற்படும் கசப்பு மற்றும் வேறு காரணங்களால் ஏற்படும் வாந்தி உணர்வை கட்டுப்படுத்தும் உணவுப் பொருளாகவும் மணத்தக்காளி வற்றலை பயன்படுத்தலாம். நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கவும் இதன் வற்றல் பயன்படுகிறது. சிறுநீர் பெருக்கை அதிகரித்து சிறுநீர் பாதை தொடர்பான நோய்களையும் குணமாக்கும். வற்றலை லேசாக நெய்யில் வதக்கிய பின்பு பயன்படுத்தலாம். உங்களுக்கு வாய்ப்புண் இருக்கிறதா? மணத்தக்காளி இலையை பிழிந்து சாறு எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்க வாய்ப்புண் மறையும். இதை வாய் கொப்பளிக்கும் நீராகவும் வாய்ப்புண் இருப்பவர்கள் பயன்படுத்தலாம். மணத்தக்காளி இலைகளோடு பருப்பு சேர்த்து கடைந்து அதன் வற்றலையும் துணைக்கு சேர்த்து மணத்தக்காளி பருப்பு கடைசல் சமைக்கலாம். வயிற்று புண், இரத்த குறைவு, உடல் சோர்வு போன்றவற்றை நீக்கும் மருந்தாகவும் இந்த பருப்பு கடைசல் பயன்படும். நோய் நீக்குவது மட்டுமின்றி சுவையாகவும் இருக்கும். உடல் ஊட்டம் குறைந்த குழந்தைகளுக்கான ஊட்ட உணவாகவும் இதன் உபயோகிக்கலாம். மணத்தக்காளி கீரையுடன் பசலைக்கீரை சேர்த்து சமைத்து சாப்பிடுவது வேநீர்கால நோய்களை தடுப்பதற்கான சிறந்த உணவு. மணத்தக்காளியை கீரையாக பயன்படுத்த சளி, இருமல் போன்ற கப நோய்களும் விலகும் என்கிறது சித்த மருத்துவம். கருப்பு நிறத்திலும் சில வகைகளில் சிவப்பு நிறத்திலும் இதன் பழங்கள் காணப்படும். பழுக்காத காய்களை உட்கொள்வது நல்லதல்ல. பல்வேறு காலகட்டங்களில் ஏற்பட்ட பஞ்சங்களின் போது இதன் பழம் உணவாக அமைந்துள்ளது. செரிமான பாதையில் உண்டாகும் புற்றுநோய் சார்ந்த ஆய்வில் மணத்தக்காளி சிறந்த முடிவுகளை கொடுத்திருக்கிறது. ஈரல் பாதிப்புகளை தடுக்கும் ஆற்றல் மணத்தக்காளிக்கு இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுப்பதாகவும் சமீபத்தில் ஆய்வு உறுதிப்படுத்துகிறது. நோய் வராமல் தடுக்கவும் நோய் ஏற்பட்டாலும் அதை போக்கும் வல்லமையும் மணத்தக்காளிக்கு உண்டு. தாகத்தை தணிக்க மணத்தக்காளி பழம் உதவும். உடலுக்கு ஆற்றலை கொடுக்கவும் மலத்தை இழக்கவும் பசியை தூண்டவும் மணத்தக்காளி பழத்தை பயன்படுத்தலாம். மணத்தக்காளி காரக்குழம்பை ருசித்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் சாப்பிட தூண்டும். இவ்வளவு பலன்கள் நிறைந்த மணத்தக்காளி எளிதாக வளரும். பழங்களை பிசைந்து விதைகளை தூவி தொட்டிலில் கூட வளர்க்கலாம். ஒரு மழை பெய்தால் போதும், விதை பரவல் மூலம் ஏற்கனவே மண்ணில் புதைந்து கிடக்கும் மணத்தக்காளியின் ஆதாரம் முளைக்க தொடங்கிவிடும். இவ்வளவு நன்மைகள் உள்ள மணத்தக்காளி, மணத்தக்காளி பழங்கள், மணத்தக்காளி வற்றல் ஆகியவற்றை வாரத்தில் 2 முறையாவது நாம் உட்கொள்ள வேண்டியது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.